வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம லிவிங் வேர்ல்டோட கண்டினியூஷன் பார்க்க போறோம். Hence, based on characteristics, all living organism can be classified into different taxa. So எல்லா உயிருள்ள விலங்குகளும் தாவரங்களும் ஒரு ஒரு குழுவா பிரிக்கப்பட்டு டாக்ஸாவா மாற்றப்படுகிறது, டாக்ஸால வைக்கப்படுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். This process of classification is called taxonomy. இந்த மாதிரி வகைப்படுத்துதலை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்ஸானமி அப்படின்னு சொல்றோம். External and internal structure along with structure of cell, development process, ecological information of organism are essential for the basis of modern taxonomical studies. எதெல்லாம் மாடர்ன் டாக்ஸானமிக்கு நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வெளிப்புற மற்றும் உட்புற தக அமைப்பு, அதோட செல்லோட வடிவமைப்பு, அதோட ஈக்கலாஜிக்கல் இன்ஃபர்மேஷன் சுற்றுப்புற தக அமைப்பு, இதெல்லாம் நம்ம எடுத்துதான் நம்ம வந்து டாக்ஸானமிக்கு வகைப்படுத்துதலுக்கு எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். Hence, characterization, identification and classification and nomenclature are the process or basis of taxonomy. வகைப்படுத்துதல், அதனோட பெயர் அறிந்து கொள்வது, குழுக்களா பிரிக்கிறது, பெயரிடுதல், இதெல்லாம் வந்து டாக்ஸானமியோட பேசிஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நாளையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். Characterization, identification, classification and nomenclature. Taxonomy is not something new. இது ஒன்றும் ஒரு புதிய ஒரு இது கிடையாது. Human being have generally been interested in knowing more and more about the various kinds of organism. மனிதர்கள் எப்பொழுதுமே புதுசு புதுசா வந்து உயிரினங்களை கண்டுபிடிக்கிறது, அவங்களோட தகமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். Particularly with reference to their own use. In early days, human being need to find sources for the basic needs of food, clothing and shelter. So எதெல்லாம் நம்மளோட பேசிக் நீடா இருந்தது? Food, clothing and shelter. Hence, earliest classification based on uses of various organism. அவங்களோட பயன்பாடுகள் அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணோம், குழுவா பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. Human beings were since long not only interested in knowing more about different kind of organism and their diversities, but also relationship among them. So அவங்கள வகைப்படுத்துறது மட்டும் இல்லாம அந்த உயிரினங்கள் மற்ற உயிரினங்களோட எப்படி ஒரு தொடர்புல இருந்திருக்கு, அவங்களுக்கும் இவர்களுக்கும் ஆன தொடர்பு என்ன, இப்போ ஒரு புலிக்கும் சிங்கத்துக்கும் ஆன தொடர்பு என்ன, அந்த மாதிரியான இதுலயும் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டிருக்காங்க. Relationship among them. This branch of study referred as systematics. அப்படி நம்ம அந்த தொடர்புகளையும் படிச்சோம் அப்படின்னா அந்த இதுக்கான பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். The word systematics is derived from the Latin word systema. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சிஸ்டமேட்டிக்ஸ் அப்படின்றது எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லாட்டின் வேர்ட் சிஸ்டமா அப்படின்றதுல இருந்து வந்திருக்கு, which means systematic arrangement of organism. அப்படின்னா என்ன? முறைப்படி நம்ம வந்து வரிசைப்படுத்தியிருக்கோம் உயிரினங்களை அப்படின்னு சொல்லலாம். Linnaeus used Systema Naturae as the title of the publication. So Linnaeus எந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமா நேச்சுரே அப்படின்ற ஒரு புத்தகத்தை. The scope of systematics was later enlarged to include identification, nomenclature and classification. அதை வந்து அறிந்து கொள்வது, பெயரிடுவது, வகைப்படுத்துவது, இந்த மூன்று இதுல இருக்கு. Systematics takes into account evolutionary relationship between organism. அவங்களோட பரிணாம தொடர்புகளையும் நம்ம இந்த சிஸ்டமேட்டிக்ஸ்ல கன்சிடர் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்றதான் இந்த வரிக்கான அர்த்தம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் குழந்தைகளே. Thank you for வாட்சிங் this video. Please subscribe and support this channel and share your reviews in the comment.